மும்பையின் அந்தேரி பகுதியில் பவானா என்ற தாய் மற்றும் அவரது மூத்த மகள் மித்தாலி 15 வயது வன்ஷிதாவை காணவில்லை என்று கவலையில் ஆழ்ந்தனர். வன்ஷிதா ஸ்பெஷல் கிளாஸ் என்று கூறி காலையில் வீட்டை விட்டு கிளம்பினாள். மாலை 4 மணிக்கு திரும்ப வேண்டியவள் இரவு 8 மணி ஆகியும் வரவில்லை. அவளது மொபைல் ஸ்விட்ச் ஆஃப். நண்பர்களிடம் விசாரித்தபோது ஸ்பெஷல் கிளாஸ் மதியமே முடிந்துவிட்டதாக தெரிந்தது. பவானாவும் மித்தாலியும் அந்தேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ஆனால் ஆரம்பத்தில் காவல்துறை வழக்கமான பதில்களை மட்டுமே அளித்தது. அடுத்த நாள் ஆகஸ்ட் 26, 2022 காலை 6 மணிக்கு நைகான் ரயில்வே நிலையத்தில் ஒரு சூட்கேஸ் கிடைத்தது. அதில் இரத்தக்கரைகளும் வெளியே தெரிந்த 4 விரல்களும் ஒரு பயணியின் கவனத்தை ஈர்த்தன. காவல்துறை சூட்கேஸை திறந்தபோது 15 முதல் 18 வரை வயது மதிக்கத்தக்க பெண்ணின் நிர்வாண உடல் பெட்ஷீட்டில் சுற்றப்பட்டு கத்தி குத்துகளுடன் கிடந்தது. மும்பையில் காணாமல் போன பெண்கள் பற்றிய புகார்களை ஆராய்ந்தபோது வன்ஷிதாவின் புகார் கவனத்திற்கு வந்தது. பவானாவும் மித்தாலியும் அடையாளம் காண அழைக்கப்பட்டனர். மார்ச்சுவரியில் உடலை பார்த்து, இது எங்கள் வன்ஷிதா என்று கதறி அழுதனர். காவல்துறை விசாரணையை தீவிரப்படுத்தியது. பவானாவும் மித்தாலியும் சந்தோஷ் என்ற இளைஞனை சந்தேகித்தனர். சந்தோஷ் +-2 படிப்பை பாதியில் விட்டவன், வன்ஷிதாவை பின்தொடர்ந்து தொந்தரவு செய்தவன். ஒருமுறை பவானாவும் மற்றொரு முறை வன்ஷிதாவும் அவனை அறைந்ததாக கூறினர். இந்த அவமானம் கொலையை தூண்டியிருக்கலாம் என்று காவல்துறை ஊகித்தது. ஆனால் சந்தோஷின் வீடு பூட்டியிருந்தது. அவன் மொபைல் ஸ்விட்ச் ஆஃப். அவன் தலைமறைவானது சந்தேகத்தை வலுப்படுத்தியது. சமூக ஊடகத்தின் பங்கு. வன்ஷிதாவின் குடும்பத்திற்கு காவல்துறை மீது நம்பிக்கை குறைந்தது. மித்தாலி சந்தோஷின் புகைப்படத்துடன் வன்ஷிதாவின் கொலை விவரங்களை ஃபேஸ்புக்கில் பதிவிட்டு பகிருமாறு கோரினார். இந்த பதிவு வைரலானது. சந்தோஷின் தொலைதூர உறவினர் கபீர் குஜராத்தில் ஒரு லாட்ஜில் சந்தோஷை பார்த்ததாக காவல்துறைக்கு தகவல் அளித்தார். காவல்துறை அந்த லாட்ஜுக்கு விரைந்து சந்தோஷையும் அவரது நண்பன் விஷாலையும் கைது செய்தது. விசாரணையில் சந்தோஷ் உண்மையை ஒப்புக்கொண்டான். வன்ஷிதாவுடன் காதல் உறவில் இருந்தவன் அவளை சமூக ஊடகம் வழியாக பழக்கப்படுத்தினான். பவானாவுக்கு தெரியாமல் இருவரும் பல இடங்களுக்கு சென்று ஹோட்டல்களில் உறவு வைத்தனர். பவானா இதை அறிந்து வன்ஷிதாவை கண்டித்து சந்தோஷை அறைந்தார். வன்ஷிதாவும் பின்னர் அவனை அறைந்து உறவை முறித்துக் கொண்டாள்.
இந்த அவமானம் சந்தோஷுக்கு பழிவாங்கும் எண்ணத்தை தூண்டியது. ஆகஸ்ட் 25, 2022 அன்று சந்தோஷ் வன்ஷிதாவை கடைசியாக சந்திக்க வேண்டும் என்று கூறி விஷாலின் வீட்டுக்கு அழைத்தான். அங்கு அவளை பாலியல் உறவுக்கு வற்புறுத்தினான். உறவுக்குப் பின் விஷால் திடீரென உள்ளே நுழைந்து சந்தோஷுடன் சேர்ந்து வன்ஷிதாவை கத்தியால் குத்தி கொலை செய்தனர். உடலை பெட்ஷீட்டில் சுற்றி சூட்கேஸில் வைத்து நைகான் ரயில்வே நிலையத்தில் வீசினர். பின்னர் பவானாவிடமிருந்து திருடிய நகைகளை விற்று குஜராத் உள்ளிட்ட இடங்களில் தலைமறைவாகினர். போஸ்ட்மார்ட்டம் அறிக்கை வன்ஷிதா கொலைக்கு முன் பல பாலியல் உறவு வைக்கப்பட்டதை உறுதிப்படுத்தியது. சந்தோஷ் மற்றும் விஷால் மீது பாக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். பவானா நீதிமன்றத்தில் சந்தோஷை என் கையால் கொல்ல விரும்புகிறேன், இல்லையெனில் தூக்கு தண்டனை வேண்டும் என்று கோரினார். மைனர் பெண்களை குறிவைக்கும் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை அவசியம். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு இது போன்ற ஆபத்துகளைப் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும்.